சரி பவி போயிட்டு வரோம்.
அங்கே வீட்டு மதண்டி இருக்க இங்கே இருந்தானே.
ஃபஸ்ட்டு நான் மட்டும் இருந்தேன், இங்கே இருந்தால் ஒன்றும் தெரியாது. இப்போ அவங்களும் இருக்காங்கல்ல.
அண்ணன் வேலைக்கு போகலல்ல, வீட்டில் தானே இருக்கு. லீவு முடிஞ்ச பிறகு தானே வேலைக்கு போவோம். நீ இங்கே இருந்துட்டு போனான்னு சொல்கிறேன்.
நேற்றே போவேன்னு சொல்லிட்டு அம்மா இருங்கன்னு சொன்ன உடனே தான் இருந்துச்சு. இன்னைக்கு இருப்பேன்னு சொன்னேன், கண்டிப்பாக திட்டம்.
அப்போ நான் சொல்கிறேன் அண்ணாட்ட இருப்போம்.
நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லும்.
நீ உள்ளே போ.
நீங்கள்
உள்ளே போ, நான் சொல்கிறேன். வாரேன், நீ போ.
என்னை மட்டும் உள்ள போக சொல்கிறீங்களா? நான் போக மாட்டேன். நீங்கள் வந்தால் போகிறேன். நீ விட்டு எங்கே போகிறீங்க?
நான் உடனே போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நீ போ, நான் சொல்கிறேன். நான் பின்னாடி வாரேன், போ. நீ உள்ளே போ சொல்லுதாம்ல. நாங்கள் எதிராக தான் இருப்போம், வாரோம்.
திட்டுவாங்களா மாமா?
அதுக்கு தான் சொல்கிறேன், நீ உள்ளே போ. என்ன நடக்கும் போகும் போ. ஆனால் நீ நேற்ற மாதிரி போகணும், புரியுதா? என்கிட்ட பேசிக்கிற மாதிரி காட்டிக்காத. நானும் உங்கள் அண்ணனும் இங்கே நிற்கணும் காட்டிக்காத, சரியா?
பயமாக இருக்கு.
நேற்று எந்த தைரியத்தில் பார்க்க போனேன்? ஓ, இன்றைக்கி தான் நான் இருக்கேனே, அப்புறம் என்ன?
நேற்று இப்படிலாம் சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலாம். அதுக்கு தான் இப்போ தெரியும்ல.
போம்மா, நான் வரேன், போ, பயப்படாத.
ம் ஹாய் மினி, எப்படி இருக்க?
வாடி வேலை முடிஞ்சிட்டான். வேற எங்கே வாரியா?
ஆமாம், நேரம் இங்கே தான் வந்தேன் பிள்ளைகளை பார்க்க.
இப்போ என்ன பக்கம் வரல?
ரெண்டு பேரையும் தான்.
சரி சரி.
இப்போ எப்படி இருக்கேன்? வலிக்குதான்?
பரவாயில்ல, இன்ஜெக்ஷன் போடுறாங்கல்ல.
சரி, அசையாத, அவசரப்படாத, சரியா? ரெஸ்ட் எடு.
ம் இன்னைக்கு கேட்டால் தூக்கணும்னு ஐடியாவில் வந்தியா, இல்லை இன்னைக்கு இன்றைக்கும் பார்த்துட்டு போயிடலாம் வந்தியா?
தூக்க வைக்க தான் வந்திருக்கேன். தூக்கிட்டு போட்டால் வீட்டுக்கு
தூக்கிட்டு போய் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால தான் என்ன பண்ணுவேன்?
அதான் யோசிக்க வேண்டியது இருக்குது.
நீ பேசாம அங்கே வந்துடுதியா? பார்த்துக்கிடுவோம். இந்த ஏனும் வேறு தம்பி பாப்பா கூட நல்லா விளையாடுவா. ஏம்மா கேட்டுச்சா? நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னும் பிளான் முடியலை போலுக்கு. ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு போயாச்சு. ரெண்டு அண்ணனையும் கூட்டிகிட்டு போயிடலான்னு பிளானில் தான் நடக்கு.
பிரியா, நீ கொஞ்சம் அமைதியாக இரு பிரியா.
உங்கள்கிட்ட நான் நேற்றே சொல்லிடலாம், அமைதியாக இருங்க.
நேரா வேலையிலேருந்து இங்கே வந்துட்டியா?
ஆமாம் ஆமாம். என்ன
பிரியா எங்க? மச்சான் வீட்டிலே இருக்கு.
இல்லை இல்லை, ரியா அம்மாட்ட இருக்கா. அண்ணனும் மாமாவும் எங்கேயும் போயிருக்காங்க வெளியில் கடைக்கு. எங்கள் அண்ணனுக்கே தேவை தான். இது நாள் வரைக்கும் அவனை இருக்க வச்சு எல்லாம் செஞ்சு கொடுத்து மயக்கிட்டு இப்போது வேலைக்கார மாதிரி எல்லா வேலையும் செய்ய சொல்ல வேண்டியதுதான். நம்ப முடியாது, நம்மகிட்ட கூட அப்படி சொல்லுவாள். ரியாலை கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு வந்தாலும் வந்திருப்பாள். எங்கே நம்ம வீட்டுக்கு வந்துடுவானா நம்மளெல்லாம் பார்க்கலான்னு. நேற்று வந்தான் அண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு, வீட்டுக்கு கூட வராமல் பிடிச்சி வச்சிருக்க. வந்துடுவான் நினப்பில் தானே நீ அடைச்சி வச்சுட்டு இருந்திருப்ப. அவனுக்கு தேவை தான். நல்லா செஞ்சு கொடுத்தோன்னே ஏமாந்துட்டோம்ல. எங்கள் அண்ணன் பொண்ணை நான் பார்த்து ஓகே சொன்னால் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னான். ஆனால் என்கிட்டயே சொல்லாமல் சொல்ல விடாமல் மயக்கி கல்யாணம் பண்ணிட்டேன். என்கிட்ட என்ன ஒரு நடிப்பு, உங்கள் அண்ணன் என்ன லவ் பண்ணுதான்னு தெரில, எனக்கு மாப்பிள்ளை யாருன்னே தெரில.
நீ தானே பிளான் போட்டு கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு, யார்ட்டையும் சொல்லலாம்டா அப்படின்னு. நல்லா நடிச்சிட்டா. எங்கள் அண்ணன் நான் ஆசைப்பட்டா எல்லாமே செஞ்சு கொடுப்பான். நான் சொல்லியிருக்கேன் எங்கள் அண்ணன்கிட்ட, உனக்கு பொண்ணு பார்த்து ஓகே சொல்கிறேன்ட்டு. நான் என்கிட்டயே கேட்காம தெரியாமல் கல்யாணம் பண்ண வச்சுட்டு இல்லை நீ. நம்ம கேட்டலாமா? நல்லா பேசி பேசி மயக்கி ரெண்டு அண்ணனையும் கூப்பிட்டு போயிடலாம் பிளான். பற்றி அப்படியே பிள்ளையை கூட்டுற மாதிரி பவியும் கூட்டிகிட்டு போய் கரெக்டாக பிளான் போட்டிருக்காமா. பெரிய அண்ணன் பேச்சு தான் எல்லோரும் கேட்போன்னு தெரிஞ்சு பெரிய அண்ணனையும் மயக்கிட்டா. இத்தனை பேர் சொன்னாங்க தெரியுமா? எதுக்கு தெரியுமா இவள் பிளான் போட போய் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருக்கா அவ்வளோ பேர். அண்ணன் நேராக இங்கே தானே வந்தான் ஹாஸ்பிட்டலுக்கு. வந்துட்டு வீட்டுக்கு வந்தானம்மா, இன்ன வரைக்கும் வரவே இல்லைல்லம்மா. என் பிள்ளை என்றைக்கு என்கிட்ட சொல்லாமல் வெளியே போனான் வீட்டை விட்டு. நேற்று வந்தது வந்து இன்ன வரைக்கும் எங்கே போகிறேன் வரேன்னு ஒன்றுமே சொல்லலை. தெரியலையா? உன் மைக்கு வச்சிருப்பான், அங்கே போயிருப்பான். தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளை வந்திருக்காவல, அம்மையை பார்க்கணுமா வீட்டுக்கு அப்படின்னு வந்திருக்கானா இன்ன வரைக்கும்? அண்ணன் ரியலை பார்க்க போயிருப்பாம்மா, சுண்ணையும் பார்க்கணும்னு போயிருப்பான். இவ தான் மயக்கி அங்கேயே வச்சுருப்பாள். இங்கே வந்தால் நம்ம கூட வீட்டுக்கு வந்துடுவான்னு அதான் விட்டுட்டு வந்திருக்கா. இவ்வளவே படிக்க வச்சான் பாரு, அவனுக்கு வேணும்னு. வேலைக்கு போகிறவங்க திமிரில் தானே அண்ணனை மிரட்டிகிட்டு இருக்கா. எம்மா ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கா சொல்லியாச்சு. நான் போனதுக்கப்புறம் பேரம்பேத்தியை பார்க்க விட்டுறாத சொல்லியாச்சு. அப்புறம் மயக்கு அப்படியே கூப்பிட்டு போயிடுவா. உனக்கு ஒரு பிள்ளைகள் வேணுமா வேண்டாமா நின்று முடிவு பண்ணிக்க. இனிமேல் என் பேரம்பேத்தி யாரையும் அவ தொட்டு விட முடியாதுல்ல, விடுவனும். இவ்வளோ நாள் எனக்கு ஏமாற்றிட்டு இருக்கா, ஏமான்னு நினச்சிட்ருக்கா. ரெண்டு பிள்ளைகளை பிரித்து கூப்பிட்டு போயிட்டா, இந்த பிள்ளைகளை போக விட மாட்டோம்ல. அவள் தொடட்டுமே பிள்ளைகள் மேலே பார்த்துக்கிட்டேன். ஏதாட்டும் செஞ்சுருக்கானா எப்போ? ஆ பிள்ளைக்கு வாக போச்சானா சொல்லு, பேர கிளம்பாத்தானா? எல்லாம் நான் பார்த்து விட்ருக்கேன் இவளுக்கு. ஏன் பிள்ளை செலவு பண்ணியிருக்கேன்? அதை தாமா சொல்லுதேன், நல்லா நல்லா மயக்கி வச்சுருக்கேன். அதான் மா மென்டல் மாதிரி எல்லாம் செலவு பண்ணிகிட்ருக்கேன் இவளுக்கு. வேலை பார்க்குற பைசா ஃபுல்லாக இவளுக்கு தான் செலவு பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ எதுக்கு மச்சானை திட்டிகிட்டு இருக்க?
நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொன்னேன். எங்கள் அண்ணன் நான் திட்டுவேன். நந்தினி நேற்றும் பிள்ளைகளை தூக்கல, தூக்கி பாரும்மா, ஏன்ட்டே இருக்க?
தூக்குடி.
பவி அமைதியாக இருக்க போறியா இல்லையா? மணி நீங்கள் சும்மா இருங்க. ஏன் மணி இப்படி பண்ணுதீங்க நீங்கள்? அவள் எவ்வளோ ஆசையாக நேற்று பார்க்க வந்தா தூக்க விடல, இன்றைக்கி வந்திருக்காள். ஒரு நேரம் தூக்கிட்டு போட்டுமே. ரெண்டு பேர்த்துக்கும் அண்ணன் பிள்ளைகள் தானே? இல்லை மணி, பிரியாளுக்கு மட்டும்தான் அண்ணன், சுதாருக்கு மட்டும்தான் தம்பிகள்.
பிரியா அம்மா சொல்கிறது சரிதானே? உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அண்ணன் பிள்ளை தானே?
அது எனக்கு தெரியாது, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் ஏன் அண்ணன் பிள்ளைகளை யாரும் தொடக்கூடாது, அது இவ தொடவே கூடாது. பவி நீ எவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாலும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஏன் பிரியா இப்படி பேசுகிறேன்? சரி விடு.
என்ன பேச விட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க? நீ போய் சொல்லு நந்தினி, எடுக்க சொல்லு பிள்ளைய. போய் ரெண்டு என்ன சொல்லுதான்னு நான் பார்க்கேன். பாரு நந்தினி வா. நேற்று வந்து பிள்ளைகள் தூக்காமல் போயிட்டியாம? தூக்க வேண்டியதானே ஏன் கணக்கு?
ஏன்னா நான் சொன்னால் கேட்பலாம்.
என்ன சொல்லு?
இவ்வளோ உன் பிள்ளைய தூக்க விடாத சொல்லிட்டேன். நீ தூக்க விட்டேன்னா நான் வரமாட்டேன்.
என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ?
நீ பதில் சொல்லு.
இது என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ? இதுக்கு என்ன பதில் சொல்லணும்? ரெண்டு பேரும் ஒன்று தானே, ரெண்டு பேரும் தான் தூக்கணும்.
முடியாதுண்ணா, நான் தான் தூக்குவேன் சொல்லிட்டேன். நான் தூக்கணும்னு நான் வரமாட்டேன், தூக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அப்புறம் அம்மா சொன்னால் கேட்பலாம்.
கேட்கேன், ஆனால் அவ சொன்ன மாதிரிலாம் எதுவும் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லிட்டேன்.
தூக்கக்கூடாதுன்னா தூக்கக்கூடாது, அவ்வளோதான். அது அவள் தூக்கக்கூடாது, மன பிள்ளையும் தூக்கக்கூடாது.
ஹாஸ்பிட்டல்னு பார்த்துட்டு இருக்க, ரெண்டு பேரும் ஆற வாங்கிட்டு போயிறாங்க சொல்லிட்டேன்.
சொல்லு, உனக்காட்டாம்மா வேணுமா வேண்டாமா?
உங்களை இப்போ யார் எதுவும் சொல்லலையே. என்ன இப்போ எல்லாரும் ஒரு படியை மிரட்டிது என்னன்னு?
சொல்லு, நான் உன்கிட்ட பேசணுமா பேசலாமா?
நான் பதில் சொல்லிட்டேன். எனக்கு ரெண்டு பேரும் தான் வேணும்னு சொல்லிட்டேன்.
நான் வராட்டியும் பரவாயில்ல, உன் பிள்ளை தூக்காட்டியும் பரவாயில்ல, அவள் தான் வேணுமா? அண்ணனும் அவன் பேச்சை கேட்டுட்டு தானே அவள் பின்னாடி போயிட்டான். நீனும் இப்போ அவள் பேச்சை தான் கேட்பியா? நான் சொன்னால் யாரும் கேட்க மாட்டீங்களா? செய்ய மாட்டீங்களா?
நீ வேறு எதுவும் தேவைன்னா கேளு, நான் வாங்கி தரேன். ஒன்றுக்கு ரெண்டாக நான் வாங்கி தரேன், இல்லைன்னு சொல்லு. இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்?
அவள் தான் அவனை ரெண்டு பேரையும் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டா, பிரித்து கூப்பிட்டு போயிட்டா. நீங்களும் இருக்க மாட்டீங்களா? அவள் பேச்சை தான் கேட்பீங்களா நீங்களும்?
சரி பிரியா, நீ சொல்கிற நான் கேட்கேன் சரியா? நான் அவளை தூக்கானான்னு சொல்லிடுறேன். ஏம்மா உங்களுக்கு சேர்த்து தான், ஆனால் நான் சொல்கிறது நீங்கள் கேட்கணும்ல. மூணு பேர் சேர்த்துக்கலுங்க சரியா? அதுக்கு சரினா தான் நான் இப்போ அவள்கிட்ட சொல்லுவேன்.
நீ என்ன சொல்ல போகிற இப்போ?
நீ அமைதியாக இருப்பவி சொல்லு. அண்ணன் பேச்சை கேட்பே கேட்க மாட்டியா?
கேட்கணும்.
நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் தூக்குனீல்ல, அவள் வந்து தூக்க விடல, இன்றைக்கி வந்திருக்கா, இன்றைக்கும் விடலை. ம் இப்போ ஒன்று பண்ணுங்க, அவள் தூக்கலல்ல, நீங்களும் இனிமேல் யாருமே தூக்காதீங்க சரியா? என் பிள்ளைகள் தானே, யாருமே தூக்கவே வேண்டாம் சரியா? எல்லோரும் வெளியே போங்க. இங்கே உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு பச்சை பிள்ளைய நீ தூக்காத நான் தூக்காதன்னு சண்டையை போட்டுட்டு இருக்கியா? ஹாஸ்பிட்டல் வந்து கேவலப்படுத்துறீங்களா?
இப்போ நாங்கள் உன் பிள்ளைய தூக்கக்கூடாதா? அம்மா கேட்கலன்னா பதில் சொல்லு.
நான் அப்போதே பதில் சொல்லிட்டேன். எனக்கு எல்லோரும் வேணும். எனக்கு அக்களும் வேணும், தங்கச்சி வேணும், எல்லாருமே வேணும். புரியுதா? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பேசாமல் இருங்க. ஐ கச்சேரி பிள்ளையை தூக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பிள்ளையா ஒரு அண்ணனா நான் வேணும்னா என் பிள்ளையை தூக்க விருப்பம் இருந்தால் தூக்குங்க, இல்லையா நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். புரியுதா? ஆனால் என் கடமையை என்னை விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கும் அண்ணனும் நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன், அவ்வளோதான். என் பிள்ளையை தூக்குறது தூக்காதது உன்னோட விருப்பம். புரியுதா? நான் எதுவுமே ஒன்று சொல்ல மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன். புரியுதா? என்ன பண்ணிகிட்ருக்க? போய் பிள்ளையை தூக்கலையா? உங்கள்கிட்ட தான் கேட்கேன், பிள்ளையை போய் தூக்கலையான்னு. இங்கே என்ன வேடிக்கை பார்த்துட்ருக்க?
அது தூக்க விட மாட்டேங்காங்க. நான் தூக்குனா யாரும் தூக்க மாட்டாங்களா?
போ, போய் பிள்ளைய கையில் எடு, போ போன்னு சொன்னேன். இவ்வளோ சேரங்க எடுத்து விடு. என்ன இடத்துக்கு பார்த்துட்ருக்க? சொன்னது செய்.
ஏம்மா நீ என்னம்மா பண்ணிகிட்ருக்க? சாரி, நேற்று வந்தேன் முடியலை, மன்னிச்சிருங்க. அம்மா எதுக்கு மாமா அடிக்கீங்க?
ஏய், ஏன்டா?
இதுக்கு தான் பிளான் பண்ணி இன்றைக்கி வந்தியோ? உன்னால தாண்டி நான் அடிக்கேன். எங்கள் அண்ணன் அடிக்க தானே நீ கூப்பிட்டு வந்திருக்கேன். நீ எதுக்கு தம்பிப்பா அவளை அடிக்க? அவளுக்காக தங்கச்சி அடிக்கிய? அன்னைக்கும் அவளுக்காக தானே என்ன அடிச்ச ஜவுளி கடையில், இன்றைக்கி அவளுக்காக அடிக்கேன்னு? அப்போ தங்கச்சி வேண்டாம். என்னடா பண்ணிகிட்ருக்க நீ? ஆ கேட்கேன். துறை ஏமா அடிச்சேன்?
நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் ஏற்கனவே, அப்படி மாதிரி உன்னையும் வச்சுருந்தேன்னா நீ எனக்கு அடி வாங்கியிருக்க மாட்டேன். நீ அப்படி நடந்துக்கிட்ட அதுக்கு தான் அடி வாங்கினேன், அவளுக்காக அடிக்கலை. அவள் இடத்துல பவியாக இருந்தாலும் நான் அடிச்சிருக்க தான் செஞ்சுருப்பேன். என்ன குளிர் விட்டு போச்சே இல்லை கேட்கேன்? ஆ என்ன பேச்சு பேசுத நீ அவளை? என்ன நீ என்ன வேணாலும் பேச திட்டு, நான் அதை ஒன்றுமே சொல்ல மாட்டேன். புரியுதா? நான் அவளை பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸ் இல்லைன்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். மீறி நேற்று நீ என்ன கேள்வி கேட்டிருக்க அவளை? ஆ நீ இவ்வளோ தூரம் வெளியே நின்று கேட்டுட்டு தான் இருந்தேன். நேற்று இன்னைக்கு என்ன கேள்வியெல்லாம் கேட்க அவளை? ஆ என்ன நினச்சிட்டு தான் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கீங்க? ஆ, அவ சொன்ன நேற்று நீங்கள் இப்படி எல்லோரும் முன்னாடி சொல்ல போய் தான் எல்லோரும் என்ன சொல்லுதா வந்துட்டு. அது கரெக்ட் தான், நான் ஒத்துக்கிறேன். நம்ம வீட்டுக்குள்ளே அப்படின்ட்டு பேசுனா அவளை எப்போ பாரு எல்லோரும் மயக்கிட்டா மயக்கிட்டா என்னத்தை மயக்கி வச்சிருக்காவா என்ன? நான் என்ன சின்ன பிள்ளையில கேட்கேன். வாயு ஓவர் பேசுகிறடி சொல்லிட்டேன், பல்ல கழட்டி எடுத்துருவேன் நாயை. உனக்கு அவன் ஃப்ரெண்டாகவும் வேண்டாம், ம் மாமா பொண்ணாவும் வேண்டாம், மைனியாவும் வேண்டாம். அது உன்னோட இஷ்டம், சரியா? நான் அதை ஒன்றுமே சொல்லலை. நான் அன்றைக்கே சொல்லிட்டேன் உனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டு, சரியா? நீ உன் அண்ணன் பிள்ளைகள் தூக்குத, சரிதான். எனக்கும் உன் அண்ணன் பிள்ளைகள் தூக்கணும், உனக்கு ஆசை இருக்குல்ல, அப்போ அவனுக்கு ஆசை இருக்கும்ல, அவன் தங்கச்சி அவன் அக்கா எல்லோரும் பிள்ளைகள் தூக்கணுன்ட்டு. ஆ, மிரட்டிட்டாலே வீட்டில் கேட்கேன். அவன் நேற்றும் சொல்லியிருக்கான், இன்றைக்கும் சொல்லியிருக்கான். நீ அவனுக்கு என்ன மரியாதை கொடுக்க இல்லை கேட்கேன். ஆ, வீட்டில் எல்லாரும் முடியும் இப்படி தான் பொது இடத்துல அவனுக்கு மரியாதை கொடுப்பியா? ஆ, அவன் சொல்லிட்டு அமைதியாக இருக்க தெரியுது உனக்கு இல்லை கேட்கேன். என்ன நினச்சிட்டு இருக்க அவனை? ஆ, அவனும் இந்த வீட்டில் ஒருத்தன் தான், புரியுதா? அவனும் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. என்ன பேசுனா சத்தம் போட்டான், சரி நீ சொல்லிட்ட எங்கள் அண்ணன் நான் பேசுவேன்ட்டு அதோட முடிச்சுக்கிடணும். ஆனால் அவளை பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது. கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டான், அதனால நம்ம என்னென்னு பேசலாம்னு நினச்சி பேசிட்டு இருக்கீங்களா கேட்கேன். அவன் சொல்லுதான், அத்தை சொல்லுதாவே, நீ யாருக்கும் மரியாதை கொடுக்காம உன் இஷ்டப்படி பேசிகிட்டு இருக்க, அவன் தூண்டி விட்டு இருக்கு இல்லை கேட்கேன். நேற்று நான் வந்திருக்கேனே அவளுக்கு தெரியாது. அவள் விஷயம் தெரிஞ்சவள பார்க்க தான் வந்தேன். அந்த கேள்வி கேட்டா அவளை நீ ஒரு வார்த்தை அவள் ஏற்று பேசினாளா? நேற்று இவள் வந்தது எனக்கு தெரியும், ஆனால் பார்க்கலாங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. நைட்டு இவன் மறுபடியும் கூப்பிட வந்தான் பிள்ளைய பார்க்க வான்னு. நான் தான் நேற்று வர விடலை, கூட்டிகிட்டு வரல. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் வச்சு தான் அவளை பிள்ளைய பார்க்க வைக்கணும்னு தான் நான் தான் இப்போ அவளை சாயந்தரம் கூப்பிட்டு வந்தேன். நான் தான் அவளை உள்ளே அனுப்பி விட்டுட்டு நானும் பல வெளியே தான் நின்று கேட்டுட்டு இருந்தேன், நீ என்ன தான் பேசுறேன்னு பார்ப்போம் அப்படின்னு. ம், நீ என்ன பேச்செல்லாம் பேசுத? ஆ, ஒரு வார்த்தை பேச பேசினாளா பதிலுக்கு சொல்லு. ஏன்னா நான் வெளியே நிற்கன்னு அவளுக்கு தெரியும். அவள் எனக்கு கொடுக்க மரியாதை அதுதான். மாமா அண்ணனும் வெளியே நிற்காங்க, ஆ நம்ம பதிலுக்கு சண்டை போடக்கூடாது, இது பொது இடம், அவங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு அவள் அமைதியாக இருக்கா. நேற்று அதுக்கு தான் அமைதியாக கேட்டுட்டு போயிட்டான். ம், இன்றைக்கி அமைதியாக நிற்கா. நீ என்ன படிச்சு கிழிச்சேன்னு எனக்கு தெரில. அப்புறம் என்ன கேட்டாவள, எங்கள் அண்ணன் படிக்க கேட்டால் எக்ஸாம் எழுத சொல்லிட்டா நீ எப்படி வேலைக்கு போவ, பந்தா வெளியிட்டு அழைத்த வேலைக்கு பார்க்குறேன்னு எங்கள் அண்ணனை மிரட்டிட்டு அழைத்த. ஆ, அவளை வந்து நான் மாஸ்டர் டிகிரி மட்டும் தான் படின்னு கட்டாயப்படுத்தி படிக்க வச்சேன். அவள் விருப்பமே இல்லைன்னா. ஆனால் ஒன்று நான் ரெண்டு டிகிரி படிக்க வச்சேன். அவன் நான் சொன்னேன் எக்ஸாம் எழுதுனான், பாஸ் பண்ணான். நான் உன்னையும் எக்ஸாம் எழுதுன்னு தான் சொன்னேன், நீ எழுதுனியா? படி சொன்னதுக்கும் படிக்க வச்சதுக்கும் அவள் எனக்கு நல்ல மரியாதை கொடுத்தா. நீ என்ன செஞ்ச சொல்லு? நான் இதுக்கு மேலே உன்னை படிக்க வேற வைக்கணும், நீ போக மாட்டேன்னு சொல்லிட்டு நீ அவளை குறை சொல்லிட்டு இருக்கேன்னா கல்யாணம் முடிச்சு கொடுத்தானே பெரிய ஆளுன்னு நினப்புன்னு உனக்கு வயசுக்கு மீறின பேச்சிடலாம். நீ அவளை கேட்ட கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் கொடுக்க முடியும். நான் கொடுத்தேன்னா நான் ஒரு பொறுப்பில் இருக்க வீட்டில், அதை நான் பேசினா தப்பாயிரும், புரியுதா? நீ உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க, நானும் அப்படி பேச முடியாது உனக்கு. உனக்கு என்ன தேவையோ அதை நீ என்கிட்ட கேளு, புரியுதா? நான் அதை நான் செஞ்சு கொடுப்பேன். செய்யாட்டா கூட என்கிட்ட சண்டை போடு. நீ அப்போ நீ அவளை திட்டு, என் அண்ணன் செய்தான்னு சொன்னால் நீ செய்ய விட மாட்டான்னு சொல்லு, அதை நான் ஒத்துக்கிடுதேன், புரியுதா? ஆனால் அவன் சொல்ல மாட்டா, சரியா?
அப்படியே அவட்ட சண்டை போடு. ஆனால் பேசினாலும் அவளை இதாட்டு பேசணும்னு வச்சுக்கோங்க, மூஞ்சி முறையெல்லாம் பேத்து எடுத்துருவேன் நான். முதல்ல அவனுக்கு மரியாதை கொடுக்க பழகு, புரியுதா? எந்த இடத்துல எப்படி பேசணும், அவனுக்கு மரியாதை எங்கே கொடுக்கணுங்கிறத கற்றுக்க. படிக்க வச்சிருக்கேன்னா லட்சணமாக படிச்சிருக்கா. நம்ம வீட்லேயே அவனை மதிக்க மாட்டேங்க, அங்கே போய் மதிக்க என்னன்னு எனக்கே தெரியல. ம் அது வீட்டில் நாலு பேர் வந்திருந்தோம் நான் நல்லா மரியாதை கொடுப்பேன். காரியம் மூஞ்சில் துப்புதுக்கு என்ன லட்சணம் மாதிரி வளர்த்துருக்கான்னு. உனக்கு என்ன தேவை நீ என்கிட்ட கேளு, கால் பண்ணி. அப்படி இல்லையா நீ அவனோட சொல்லு, அவனை என்ன செய்ய சொல்லு, நான் செஞ்சு கொடுக்கேன், வாங்கி கொடுக்கேன், புரியுதா? வீட்டில் என்னென்ன வேணுமோ எடுத்துகிட்டு போ. ஆனால் அவளை பற்றி நீ பேசாத சொல்லிட்டேன். இனிமேல் எங்கேயாச்சும் வச்சு அவளை கேவலப்படுத்து, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு. ஹாஸ்பிட்டலில் இப்படி தான் வீட்டு விஷயத்தில் கொண்டு வருவாங்களோ இல்லை கேட்கேன். ஆ தெரியப்படுத்தவளோ நாலு பேருக்கு முன்னாடி? ஆ எல்லாரும் என்ன நினைப்பாங்க சொல்லு? உன்னை தான் அசிங்கமாக பார்ப்பாங்க. ஆனால் முன்னாடி எப்படி கேவலப்படுத்துறான்னு கூறு இருக்கா இல்லையா உனக்கு? அவள் தான் பேசுதான்னு நீங்களும் சேர்ந்து பேசுதீங்கன்னா அவள் அவள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுதா. அப்படியே உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? உனக்கு கோவம் நந்தினி மேலே தானே? ஆ ஆனால் நீ நந்தினியை பழி வாங்குற, அவளை திட்டுறேன்னு சொல்லிட்டு நீ என்ன வேலை பார்த்துருக்கன்னு உனக்கு தெரியுதா? அம்மா உங்களுக்காக தெரியுதா இல்லையா? நீ நந்தினியை பழி வாங்கணும், கஷ்டப்படுத்தணும், அவளை அழ வைக்கணும்னு நினச்சி நீ என்ன வேலை பார்த்துட்டு தெரியுமா? ஆ பாலாவையும் பவியையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிய. ஆ அவ ரெண்டுத்துக்கும் ஆசை இருக்குமா இருக்காதா? அவ பிள்ளைல நீ பார்க்க விடாமல் பண்ணிட்டு இருக்க. அவனுக்கு ஆசை இருக்கலாம், அவளுக்கு ஆசை இருக்கலாம், எல்லாரும் பார்க்கணும் வீட்டில் அப்படின்னு. ஆ நான் அடிச்சிருக்க கூடாது, ஆனால் வேறு வழி இல்லை. உனக்கு எல்லாத்துலையும் சொல்லி சொல்லி செல்லம் கொடுக்கவே தான் நீ இந்த பேச்சு பேசுகிற. ஆ இதுதான் உனக்கு கடைசியாக சொல்லிட்டேன். இனிமேல் அடிக்கிற அளவுக்கு வச்சுக்காத, இதிலே புரிஞ்சுக்கா, புரியுதா? நீ இப்படி இருக்காத, புரியுதா? நீ ஒரு குடும்பத்துக்கு போயிட்ட, ஒழுங்காக மெச்சூராக நடந்துக்க சொல்லியாச்சு. அவன் மேலே உனக்கு கோவம் இருந்தால் காட்டுற இடம் எது? ஆ வீடா சொல்லு? நீ வீட்டில் அவளை என்னமோ ஏசிட்டு போ, அது வேற கதை, அது ஃபேமிலியோடு முடிஞ்சிடும். பொது இடத்துல இப்படி பேசாத, புரியுதா? யாராக இருந்தாலும் சரி, அவனு இல்லை, யாருமே இப்படி பேசாத, இது நல்லது இல்லை சொல்லிட்டேன்.
அவளுக்காக தானே நீ வீட்டை விட்டு போன? நேற்று வந்தல, நீ வீட்டுக்கு வந்தியா? அங்கே போயிருக்க காரணம் தானே?
காரணம் அவள் இல்லை, அதை நான் சொல்ல மாட்டேன், புரியுதா? ஆனால் அம்மா வெளியே போன்னு சொல்லியிருக்க கூடாது, அவளை என்கிட்ட பேசியிருக்கணும், புரியுதா? எதுவாக இருந்தாலும் எல்லோரும் நின்று பேசியிருந்தால் அந்த வேலை முடிஞ்சிருக்கும். வெளியே போனால் என்ன அர்த்தம்? அப்புறம் அவளை எப்படி வெளியே அனுப்ப முடியும்? அவள் யார்? யோசிச்சு பேச மாட்டியா? வீட்டில் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தானே கேட்கியா? ஆ என்கிட்ட சொல்லுவீங்களா சொல்லியா? ஆ அப்போது வீட்டில் ஒரு பிரச்சனை என்கிட்ட தானே சொல்லணும், என்கிட்ட கேட்கணுமா கேட்கணுமா? அது போக அவள் மேலே பிரச்சனை இருந்துச்சுன்னா, அவள் மேலே தப்பு இருந்துச்சுன்னா அது நீங்கள் என்கிட்ட சொல்லணுமா சொல்லணுமா? கேட்கணுமா கேட்கணுமா? சரி, அவள் சொல்லிட்டான்னு கோவத்தில் நீ போய் அம்மாட்ட சொன்னேன். அம்மா வந்து என்கிட்ட என்ன கேட்டிருக்கணும்? முன்னாடி ஏன் இப்படி சொல்லுதா, என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்டிருக்கணும், புரியுதா? நான் அதுக்கு பதில் சொல்லியிருப்பேன். அவளை நான் அடித்தாலும் அடிச்சிருப்பேன், அதை நான் அப்போவே ப முடிச்சிருப்பேன். ஆனால் அவசரப்பட்டு வாய் விட்டாவல்ல, அவள் தான் சொல்லுதான்னு நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி பேசுதீங்கன்னு எந்த நீ கஷ்டப்படுத்துறேன்னு. நீங்கள் அவளை கஷ்டப்படுத்தலை, சரி அவள் கஷ்டப்படுவா அது இருக்கட்டும். ஆனால் நீங்கள் கஷ்டப்படுத்துறது யார் தெரியுமா? உண்மையாகவே பாலாவையும் பவியும். அவிய ஆசையில் நீங்கள் கெடுக்கிய ரெண்டு பிள்ளைகளுக்கு எவ்வளோ நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. ஆ, ஏன் இப்படி சண்டை போடுதிய? இந்த பிள்ளைகள் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு கூட்டு போகணும்னு என்ன இல்லையா இருக்கும்?
நீ தான் எல்லாத்துக்கும் எல்லாமே. நீ ஏன் அங்கே இல்லை, தம்பியும் இல்லை.
அப்படி நீ நினச்சிருந்தா நீ என்கிட்ட வந்து பேசணும்ல மறுபடியும். ம் சொல்லு. அப்படி சரி, இல்லைன்னா அம்மா வாட்டி என்கிட்ட வந்து பேசியிருக்கணும். அவசரப்பட்டு நீங்களே ஒரு முடிவு எடுத்து பேசியாச்சு. இப்போ நான் என்ன செய்ய முடியும்? சரி, என் முன்னாடி மேலே தான் தப்பு இருக்குது. சரி, அவள் உன்னை சொன்னாலாம் சரி என்கிட்டயே வந்து சொல்லலாம்னு வையேன், நான் தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு நினச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கோ. அப்படி இருந்தாலும் நீ அவன்கிட்டயாட்டும் மனோட்டையாட்டும் சொல்லணும்.
அம்மா அவளை மட்டும் தானே வெளியே போச்சுறதா, உன்னைய போய் சொல்லையே.
என்ன தான் பேச்சு பேசுகிற? படிச்சிருக்கே இல்லையா? முட்டாளா? இல்லை கேட்க, அவள் யார் உனக்கு தெரியுதா தெரியலையா? ஏன் முன்னாடியே நான் எப்படி வெளியே அனுப்ப முடியும்? ஆ, திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணுமா? அப்போ நான் அவளை கல்யாணம் பண்ணதில் என்ன அர்த்தம் இருக்குது சொல்லு? அவள் என்னை நம்பி தானே கல்யாணம் பண்ணியிருக்கா. நான் அவளை வெளியே அனுப்பிட்டு இருக்க முடியுமா? யோசிக்க மாட்டியா நீ?
சரி, ஊருக்கு போயிட்டு நேற்று வந்தெல்லாம் என் வீட்டுக்கு வந்துட்டும் போகக்கூடாதா? நானும் உன் மாப்பிள்ளையும் வந்திருக்கோன்னு தெரியுமா தெரியாதா?
வந்திருக்கீங்க தான், இல்லைன்னு நான் சொல்லலையே. ஆனால் அவன் அம்மா என்ன சொன்னாவ? என்னைய மட்டும் வந்து வான்னு கூப்பிட்டாவ. நான் எப்படி வர முடியும்? என் பொண்டாட்டியை மட்டும் தனியாக வச்சுட்டு? ம், அதான் நான் சொன்னேன், அவளை என்னைக்கு கூப்பிட்டு வரணும் அன்றைக்கி நானும் வரேன் அப்படின்ட்டு. சரி, நான் தனியாக இருக்கணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ நீ என்னைய பக்கத்துக்கு என் மேலே மரியாதை வச்சுருந்தேன்னா, பாசம் வச்சுருந்தேன்னா நீ என்னைய பக்கம் வந்திருக்கலாம்ல? சொல்லு. நான் நேத்தானே வந்து வெளியே போயிட்டு வரணும் வேண்டாமா? நான் வந்த பிறகு வந்திருக்கலாம்ல.
நீ அவங்கள கூப்பிட போனியா நீ? ஆ, உன் முன்னாடி சொன்னான்னு நீ கூப்பிட போல.
அவள் சொன்னான் நான் போகாமல் இருந்தாலும் உனக்கு யார் சொன்னா?
யார் சொல்லணும்?
நான் ஏன் போகலன்ட்டு பாலாட்ட கேளு.
நம்ம வீட்டில் இருந்தால் என்கிட்ட நீ சொல்லவே வேண்டாம், நீனே போயிருப்பேன்.
நம்ம வீட்டில் இருந்தால் தான் போகணுன்னு இல்லை, நான் எங்கே இருந்தாலும் போயிருப்பேன். நான் போகணுன்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளே அம்மா என்னையும் கூப்பிட வரேன்னு சொல்லிட்டு நந்தினி மட்டும் விட்டுட்டு வாங்க. அவ நான் வரமாட்டேன்னு. அப்போ என் மருமகனும் கூட போகாத, என் பிள்ளைய பார்க்க போகாதன்னு சொன்னது அவிதான். அதனால தான் நான் வரல.
நீ அம்மாவை காரணம் சொல்லாதானே, உனக்கு போக விருப்பம் இல்லை, உன் பொண்டாட்டி சொல்லியிருப்பான். என் நம்ம வீட்டில் இருந்தால் அம்மா சொன்னாலும் செய்யாமல் இருந்திருப்பேன் நீ எனக்காக. இது வரைக்கும் எவ்வளோ சொன்னாவ, நான் கேட்டேன் சரி அப்படின்னு சொல்லி தான் நான் செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் இப்போ மட்டும் அப்படி சொல்லுத? உனக்கு இப்போ உன் பொண்டாட்டி தான் முக்கியம். நாங்களாம் வேண்டாம் தானே போயிட்டா அவ பின்னாடி. அவள் சொல்கிறத மட்டும் தான் நீ கேட்க. அவள் தான் உன்னை அந்தளவுக்கு மயக்கி வச்சுருக்காள், அதனால் அவள் சொல்கிறத மட்டும் தான் நீ கேட்ப.
சரி விடு, நீ புரிஞ்சுக்கிட்டு தான் அவ்வளோதான். அவளை பற்றி நல்லா புரிஞ்சிருக்க, என்னை பற்றி நல்லா புரிஞ்சிருக்கு. உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா என்கிட்ட கேள்வி எது வேணாம், நான் செய்கிறேன், புரியுதா? ஆனால் அவள் வந்து செய்யாதீங்கன்னா சொல்ல மாட்டாள், தெரிஞ்சுக்க, புரியுதா? அவள் சொன்னாலும் நான் செய்வேன், அதையும் நீ தெரிஞ்சுக்க, புரியுதா? விருப்பம் இருந்தால் கேள், விடு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோ. நான் அங்கே இருக்கும்போது உனக்கு என்கிட்ட பேசணும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா வா, அவள் ஒன்றும் சொல்ல மாட்டா, சரியா? நான் இல்லாட்டப்போ நீ வர விருப்பம் இல்லைன்னா விட்டுரு, சரியா? ஆனால் நான் இருக்கும்போது உனக்கு தோணுச்சுன்னா வா, கால் பண்ணணுன்னா கால் பண்ணி பேசு, ஓகேவா?
சொல்கிறது சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் உன் விருப்பம். என்னாச்சு, ஏன் வச்சுட்டு இருக்கேன்?
வரீங்களா? இங்கே வாங்க.
என்னாச்சு?
உங்கள் ஆசை போதுமா? உங்கள் குழந்தைய கொடுத்துட்டேன்.
ஆமாம், ஆனால் நான் கேட்கலல்ல அவட்ட. கேட்காமலே என் குழந்தைய எனக்கு கொடுத்துட்டான். நான் அவன்கிட்ட கேட்க நீ தர மாட்டேன். அதை வாங்கறதுக்கு நான் பட்ட பாடு.
கிண்டல் பண்ணிட்டுருக்கீங்க. சரி பிடிங்க, தந்தாச்சு கேட்டதை.
சீட்டு பண்ணால் விழுத்துரும். அது என் குழந்தை இருந்தது, நீ கொடு.
பிடிங்க.
சரி கொண்டா தம்பி தூக்கு. என்னாச்சு மேம்?
ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டிங்களா அண்ணாட்ட? சந்தோஷமாக இருக்கீங்களா மாமா?
உனக்கு எதுவும் தெரியுதா இல்லையா?
தெரியுது, ஆனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? ட்ரிங்க்ஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா. அது அதில் ஒன்று இதில் ஒன்று. ரொம்ப சந்தோஷம்ல.
ம், ரொம்ப சந்தோஷம். நானுமே இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆனால் ஒரு சின்ன வருத்தம் மாமா, எங்கள் ரெண்டு பேத்துக்கும் நார்மல் தான். இப்போ அவிக்கு இப்படி ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கலல.
ஆமாம், ட்விங்ஸ் எல்லாம் அப்புறம் கஷ்டப்பட்டுட்டான். அதான் சரி முடியல போல், என்ன செய்ய, பார்த்துக்கிடுவோம். பார்த்துக்குவீங்களா நீங்கள் அவளை? ம், ரொம்ப வேலை செய்ய விடாமல். ம்,
கண்டிப்பாக பார்த்துக்கிறேன். எங்கள் அண்ணன் பிள்ளை இல்லை, மைனிலாம் பார்த்துக்கிறேன்.
நான் பொண்டாட்டி சொல்லிட்டாளா? சரி தான் பார்த்துக்குவா.
உங்கள் குட்டி பொண்ணு என்ன மாமா?
அம்மா என் செல்ல பொண்ணு இல்லை. நான் ரொம்ப சந்தோஷம் தெரியும் நேற்று தெரியுமா? ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் தான் வாங்கினேன்.
அப்படியா?
ஆமாம், நான் உங்கள் அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, இதையே சொல்லவே இல்லை. இல்லைன்னா நான் வந்திருப்பேன். அப்புறம் மனோ குழந்தைய பார்க்க முடியாமல் ஆகி போச்சு. உடனே இங்கே கூப்பிட்டு வந்தாச்சுல எக்ஸாமுக்கு. அதான் இந்த தடவையாட்டும் வாங்கலான்னு பிளான் போட்டு விட்டு சொல்லிட்டே இருந்தேன்னா, ஆக்சுவலி நான் இன்றைக்கி தான் வரணும்னு பிளான் போட்டேன். ஒரு நாளுக்கு முன்னாடி வந்துடலான்ட்டு. ஆனால் அவளுக்கு நேற்று இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதான் எனக்காக வெயிட் பண்ணியிருந்தான். என் பிள்ளைகள் ரெண்டும் எனக்காக வெயிட் பண்ணிச்சு. நான் அப்பாவையும் வெயிட் பண்ணேன். அவங்க அம்மா ஒன்றுமே சொல்லாமல் இருந்தாங்க. பாராட்டணும்.
அவங்களாம் அப்படி பேச மாட்டாங்க மாமா.
வேறு யார் பேசுவா?
வேறு யார்? உங்கள் அம்மா தான்.
ஓ அப்படியா? இன்னும் கொஞ்சம் சத்தமாக சொல்ல எங்கள் அம்மா பதில் கொடுப்பாங்க. பைத்தியக்காரி ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், வீட்டு போமா?
போவோம். ஆனால் ரெண்டு பேரும் தூக்கிட்டு போமா. இப்போ நான் வரும்போது எங்கே போனீங்க?
நான் சிவாவும் பிரியாவும் என்ன பண்ணலாம், சிவட்டு பேச முடியல. நின்னா என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. அம்மாவும் பிரியாவும். அதுக்கு தான் அந்த அளவு ஸ்வீட் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நானும் உங்கள் அண்ணனும் வெளியே போயிட்டோம். வெளியே போயிட்டு ரிட்டன் வரும்போது தான் ரியலையும் சொல்லி பார்த்தேன். வெளியே விளாண்டுட்டு இருந்தாங்க. மனோ தான் பார்த்தோம். அந்தால சரி ரியாட்ட போய் பேசலான்ட்டு போயிட்டேன். நீ வந்திருக்கேன்னு சொன்னா உள்ள இப்படி ஆகணும்னு நான் எதிர்பார்க்கல. இல்லைன்னு நான் வந்திருப்பேன். நாங்கள் ரெண்டு பேசிட்டு தான் வந்தேன். வரும்போது நான் தெரியுமான்னு கேட்டேன். ஆமாம், நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், பாலான்னு சொல்லிட்டான் உங்களுக்கு, அதனால் அண்ணன் சொன்னான்னு சொன்னேன் அப்படின்னு. சரி வாரேன்னு சொன்னாலா அப்படின்னு கேட்டேன். இல்லை அப்படின்னு. சரி அப்போ வேலை முடிஞ்சு வருவேன்னு நான் நினச்சேன். நீ வந்திருப்பேன்னு எனக்கு என்ன தெரியும்? யாரையும் உள்ளே வந்திருக்கேன்னு சொன்னான்னு சொன்னீங்க. அப்போ பிள்ளைய பார்த்துட்டு வந்திருப்பேன்னு நினச்சேன். இப்போ நான் வீட்டுக்கு வந்தேன் அப்போ சொல்லியிருக்க வேண்டியதானே?
பிள்ளைன்னு பார்க்கலன்ட்டு மென்டல்.
பார்க்கவே முடியாதுன்னு நினச்சேன். ஏன்னா வீட்டுக்கு போக முடியாதான், ஹாஸ்பிட்டல் வச்சு தான் பார்க்க முடியும். பவி அம்மா ஒவ்வொரு நேரம் அத்தை இருப்பாங்க. அப்படிங்கப்போ யார் எப்போ இருப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் வேறு காலைல வேலைக்கு போகணும்ல, ஈவினிங் டைம் தான் பார்க்க முடியும்.
நீ உங்கள் அண்ணன்ட்ட கால் பண்ணி சொல்லிட வேண்டியதானே, நான் வரேன் ஹாஸ்பிட்டலுக்கு, நான் இருப்போம்ல இங்கே.
எனக்கு தெரியும் எப்படி பிள்ளைகளை பார்க்க வருவீங்கன்னு. அந்த நேரத்தே உடனே வந்துருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நீங்கள் வந்தோடனே நான் பேங்க் வரல பார்க்க.
நான் வந்து என் பிள்ளைய பக்கம் வந்தேன், உன்னைய பக்கம் வந்தேன் இல்லை கேட்கேன். அதுக்கு முன்னாடி தான் நீ வந்து தேடிங்க லீவ் போட்டு.
வரலன்னா மட்டும் பிள்ளைகளை பார்த்துட்டு என்னை பார்க்க வந்திருப்பீங்களோ, கூப்பிட வந்திருப்பீங்களோ?
அங்கெல்லாம் அவளை கூட வந்திருக்க மாட்டேன், இங்கேயே இருப்பேன். நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுனில்கிட்ட கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்திருப்பேன். உன்னையும் சமாதானப்படுத்த வீட்டுக்கு தான் வந்திருப்பேன்.
நந்தினி, இப்போ சந்தோஷமா உனக்கு?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
சரி, நீ நேற்று நைட்டே வந்துருக்கலாம்ல, மரம் கூட வந்துச்சுல.
அது மாமா நாளைக்கு சாயந்தரம் போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு. வேறு மாமா வந்துருந்துச்சுல, வீட்டில் வேலை இருந்துச்சு, சமையல் பண்ணணும்ல. இன்னைக்கு லீவாக இருந்தால் நான் வந்திருப்பேன். இன்னைக்கு காலைல வேறு வேலைக்கு போகணும்ல, அதான்.
ரவி, நந்தினி ஒன்று சொல்லுதா சொல்லிட்டா?
சொல்லுங்க மச்சான். என்ன
மாமா நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? அவட்ட சொல்ல சொல்லி நீங்கள் என்ன சொல்ல புரிய அவட்ட?
என்னடா
என்ன மச்சான் சொன்னா சொல்லுங்க.
உனக்கு ஆப்ரேஷன் இல்லாமா, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா, அதனால் பிள்ளை ரெண்டு நம்ம தூக்கிட்டு போமா வீட்டுக்கு நம்ம கூட அப்படின்னு சொல்கிறா. என்ன செய்யணும்?
நான் அப்படி சொல்லவே இல்லைண்ணா. நான் பவி நான் அப்படி சொல்லவே இல்லை மாமாட்ட. மாமா தான் சொல்லிகிட்டு இருக்கு. மாமாவுக்கு பிள்ளைகளை பத்திரம் ரொம்ப ஆசையாயிடுச்சு. மாமா பிள்ளைகள் கூடயே இருக்குன்னு ஆசைப்படுது, அதுக்கு அப்படி பேசிகிட்டு இருக்கு. நான் ஒன்றுமே சொல்லலை.
நான் சொல்ல, அவள் தான் சொன்னான் மாமா நம்ம தூக்கிட்டு போமா பிள்ளைல அப்படின்னு.
நான் உங்கள்கிட்ட சொன்னணும் இல்லை கேட்கேன். ஏன் மாமா
மச்சான் அவன் நேற்றே சொல்லிட்டா பிள்ளைலாம் தூக்கிட்டு போட்டா அப்படின்னு. நான் தான் சொன்னேன் தூக்கிட்டு போய் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாளை தான் என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். ஆமாண்ணு சொல்லிட்டு போறா.
பற்றியா நான் சொன்ன கோவப்பட்ட நீ தான் நேற்று சொல்லியிருக்கியே, வேற என்ன?
இது சும்மா விளையாடி சொன்னேன்.
விளையாடு சொன்னியே, எப்படி சொன்னி சொன்னல, அதான் நான் இப்போ சொல்கிறேன்.
பத்தியாம்மா பவி, நேற்று இதுதானே உன்கிட்ட கேட்டு பார்த்தா. நேற்று நீ எப்படி சொன்ன உடனே இன்னைக்கு அண்ணன்ட்ட விட்டு கேட்க பாரு. அண்ணன் சொன்னால் ஒன்றும் சொல்ல மாட்டியல்ல.
பிரியா நீ அமைதியாக இருக்க பிரியா இல்லை பிரியா? கொஞ்ச நேரம் அமைதியாக இரு.
எதுக்கு மாமா இப்படி பண்ணுதியே? நீங்கள் யாருக்குனே என்னை திட்டிகிட்டு இருந்தா மறுபடியும் ஏன் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க? கோவப்படுத்தலாம், சிதட்டாமல் இருங்க. அப்புறம் அண்ணன் தான் சண்டை போடுவா.
வாயத்தை வந்து என்கிட்ட பேச சொல்லாம போய்ப்போம்.
அதை தான் சொல்லுதேன், சிவான்கிட்ட போய் சண்டை போடுவா, நீங்கள் பேசாமல் இருங்க. அம்மா எல்லோரும் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் சௌமியா மணி இருந்தால் ஒன்றும் தெரியாது. பிரியாவும் உங்கள் அம்மாவும் வச்சுட்டு பேசாதீங்க. ஏன் இருக்குன்னு ரெண்டு பேரும் என் மேலே கோவத்தில் இருக்காங்க.
சரி வீடு நாள் கழிக்கட்டும், அப்புறம் நாள் கழிக்கட்டும், அதுக்கப்புறம் தூக்கிட்டு போகணும் சரியா? அது வரைக்கும் நம்ம வந்து பார்ப்போம்.
உங்கள் வீட்டுக்கு போனால் எப்படி போய் பார்க்க முடியும்?
சரி அதை பிற பார்த்துக்கிடுவோம் டிஸ்சார்ஜ் ஆகும்போது. அது வரைக்கும் டெய்லி வந்து பார்த்துட்டு போவோம் சரியா? சண்டே சாட்டர்டே உனக்கு லீவ் இருந்துச்சுன்னா காலைல வருவோம் சரியா?
ம் சரி.
இதுக்கு அம்மா எப்படி வீட்டுக்கு இதே அம்மா வெயிட் பண்ணுவாங்களா?
மனசே இல்லை மாமா, தூக்கிட்டு போம்மா.
இப்படி என்னடி சொன்னேன்டா? ஆ நான் சொல்லவே இல்லைன்னா அப்புறம் தூக்கிட்டு போமான்னு கேட்க. அங்கே ஒரு பிள்ளை இருக்கு, உனக்கு தெரியுதா தெரியலையா?
இருக்கு
இருக்குல்ல, அப்புறம் என்ன? அப்புறம் அவள் அழுவெல்லாம் வெயிட் பண்ணுவான், டைம் ஆயிடுச்சுல்ல. நீ போய் வர டைமுக்கு அவள் எதிர்பார்ப்படலாம். ம்
ம்
ம்.
என்ன சின்ன நொல்ல நினப்பு. வா, நேரம் ஆகுதுலாம். என் பிள்ளை வயிறு பசிக்கும்ல, உன்னை எதிர்பார்க்கணும்ல, வா.
ஹலோ, இப்போ உங்கள் பிள்ளை எல்லாம் சாப்பிடுவா, புரியுதா?
அதனால
அதனால் நைட்டு மட்டும் தான்.
வெளுத்துருவேன் எடுத்து வா. என் பொண்ணா வேண்டான்னு சொல்கிற வரைக்கும் நீ கொடுக்க தான் செய்யணும். வா.
இல்லை, ஓவர் சீட்டிங்கே தெரியல.
ஓவர் சீட்டிங்க இருக்கா? நீ வீட்டுக்கு வரியா? நான் சொல்கிறேன் சீட்டிங்கா இல்லையான்ட்டு. ஆளை பேரு வா.
ம்
நீ இன்னும் இதை நிறுத்தலையாடி.
ம் வாங்க.
சரி பாலா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ரியா வெயிட் பண்ண வரலாம். லேட் ஆகிட்டுனா பிறகு இவ்வளோ தேட வரலாம். அதுக்கு தான் சொன்னேன், நீ அவளை வரும்போது தூக்கிட்டு வருவோன்ட்டு. நீ கேட்டியா? தூங்கிட்டு இருந்தவளை வேறு எப்படி தூக்கிட்டு வரேன்? சரி கிளம்புங்க. சரி குழந்தை பிறந்த சில வேலையை ஆரம்பிச்சிருமா எப்படி? நான் இருக்கும்போதே ஆரம்பிட்டான். கொஞ்சம் பொருடா, இப்போ தானே குழந்தை பிறந்திருக்கு. வீட்டுக்கு போட்டும், நாள் பார்த்துக்கூட பிறகு பிறகு சொல்கிறேன். நாளை கடத்திட்டு இருக்காத, வேலை முடியணும்ல சீக்கிரம். நானும் இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் முடியும், வாய்ப்பு இருக்குல்ல. அதுக்கு தான் நீ அங்கே வந்து என்ன வேலை செய்ய போகிற? உனக்கு இனிமேல் ஒரு வேலையும் பிள்ளைகளை பார்க்குற வேலை தான். சத்தாட்டாமல் இரு. உன்னை இங்கே இருக்க வச்சது அதுக்கு தான், பிள்ளைகள் கூட இருக்க இரு. நான் பார்த்துக்கிறேன், நான் இருப்போம்ல, நான் பார்த்துக்கிறேன். வீட்டிலேருந்து பிள்ளைகளையும் பெரியும் பார்த்தா போதும். பிறகு நம்மளுடைய ஒர்க்கை பார்த்தா போதும். அது டைம் கிடைக்கும்போது பார்த்தா போதும். புரியுதா? நீ தூங்கும்போது பாரு. தேவையில்லாத வேலையெல்லாம் நீ பார்க்காத, அதை நான் பார்த்துக்கிற விடு. அப்போ எப்போன்னு முடிவு பண்ணிட்டியா? இல்லை இல்லை சொல்கிறேன், சொல்லாமையே ஆரம்பிக்க போகிறேன். சரி கிளம்புறேன், நான் தெரியும். ஏன்னா கால் பண்ணு சரியா? சரிடா, சரி போயிட்டாங்க. சரி மாப்பிள்ளை போயிட்டாங்கண்ணா. ஆ சரிங்க மச்சான். பிள்ளைகள் அங்கே வை வச்சுட்டே இருப்பாங்க கையில்.
வச்சுட்டே இருக்கணும் போல தோணுதே.
அப்படியா? சரி ரெடி பண்ணிடுவோமா? வா.
இருக்கல நீங்கள் சும்மா இருங்க.
இப்போ நீ தான் என்ன சொன்ன, நான் வச்சுட்டே இருக்கணும் போல தான்ட்டு. மட்டும் வச்சுட்டே இரு.
இங்கே எதுக்கு தந்துட்டு இருந்தாலும் காடு கடை சுற்றுறதுக்கு இருந்தாலும் விட்டுட்டு போய்வியா? நம்ம மட்டும் தனியாக இருக்கணுமா?
இப்போ இதை வச்சு தாண்டி பிளாக்மெயில் பண்ணுறேன். போக மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன? சரி வீட்டுக்கு போக பேசுவோம்பா.
ம்.